Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கோதுமை மாவும் உருளைக்கிழங்கும் வச்சு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதுக்கு சைட் டிஷ்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே சாப்பிடவே ரொம்ப ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்லேயே கொடுத்து விடலாம். ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம்ல அதே மாதிரியே பிசைஞ்சிக்கலாம். அதிகமாக தண்ணீர் ஊற்றிட வேண்டாம். நார்மலாக சப்பாத்தி மாவு பிசைகிற பதத்துக்கே பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை மேலாப்பில் தடவிட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மாவு ஊறட்டும். இப்போ இதுக்கு வேண்டிய ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு மிக்சிங் பவுலில் மூணு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, நான் ஒரு கால் கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கை வேக வச்சு தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேங்க. அதை அப்படியே கிரேட்டரில் துருவி எடுத்துக்கங்க. கைகளால் மசிச்சிங்கன்னா சிறு சிறு கட்டிகள்லாம் இருக்கும். அதனால் கிரேட்டரில் இது மாதிரி துருவி எடுத்துக்கங்க. அப்போ தான் ஸ்டஃபிங் வைக்கவும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதோட ஒரு சின்னதாக ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் சாட் மசாலா பொடி, கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி இருந்ததுன்னா சேர்த்துக்கங்க, இல்லாட்டி பரவாயில்ல. ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. நல்லா மசாலாலாம் எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் சேர்த்துக்கங்க. ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் ரெடியாக எடுத்து இது அப்படியே இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறந்துலே சாஃப்டாக இருக்குங்க. லைட்டாக ஒரு முறை அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அந்த சைஸுக்கு உருண்டை எடுத்துக்கங்க. இப்போ உருண்டையை தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க. கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து வச்சு ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாமல் லைட்டாக தடிமனாக தேய்ச்சிக்கங்க. தேய்ச்ச பிறகு இதில் நம்ம கலந்து வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கை இது மாதிரி ஓரங்கள் போகாமல் நடுவில் மட்டும் நல்லா பரப்பி விட்டுக்கங்க. ரொம்ப தடிமனாக இல்லாமல் மெலிசாக பரப்பி விட்டுக்கங்க. பரப்பி விட்ட பிறகு பாதி அளவுக்கு இது மாதிரி கத்தியால் கட் பண்ணிவிட்டு அது அடியிலேருந்து அப்படியே ஒரு மடிப்பும், இப்போ இந்த சைட்லேருந்து அப்படியே ஒரு மடிப்பும் மடிச்சுக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி விட்ட பிறகு மடிச்சுக்கோங்க. திரும்பவும் அதுலேருந்து அப்படியே ஒரு மடிப்பு. மொத்தம் இதை நம்ம நாலு மடிப்பு மடிக்கிறோம். நல்லா லேயர் லேயராக கிடைக்கும். இப்போ மடித்து விட்டு எடுத்து கொஞ்சம் கோதுமை மாவை தூவிக்கங்க. அடியிலையும் ஸ்டஃபிங் வெளியே வரல பாருங்கள். இது மாதிரி மடிக்க பார்த்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி விட்டு மடிச்சிங்கன்னா உள்ளே வச்ச மசாலா ஃபில்லிங் வெளியே வராது. இப்போ அது மேலே கொஞ்சமாக எள், வெள்ளை எள், கருப்பு எள் எதுவாக இருந்தாலும் மேலே அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருந்து அதையும் இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சாப்பிட கொஞ்சம் காரசாரமாக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் அதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி கோதுமை மாவை தூவி லைட்டாக அழுத்தி தேய்க்காமல் லைட்டாக தேய்ச்சி எடுத்து தவாவில் சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு கொஞ்சமாக நெய் மேலே அப்படியே லைட்டாக தடவி விடுங்க. கிறிஸ்பியாக வரும். நல்ல மணமாகவும் சாப்பிட சுவையாகவும் இருக்கும். இதே மாதிரி இன்னொரு சைடும் வெந்ததும் திருப்பி விட்டு கொஞ்சம் நெய் தடவிக்கங்க. நல்ல மேலே முறுவலாக உள்ளே வச்ச உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃபிங்கோட நல்ல ஃபில்லிங்கான ஆலு பராட்டா ரெடி. சூப்பராக அருமையாக இருக்குங்க. எப்போவும் ஒரே மாதிரி சப்பாத்தி, குருமா, சட்னிலாம் செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நல்லா ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. மேலே நல்லா முறுவலாக, உள்ளே சாஃப்டாக, லேயர் லேயராக அருமையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரெண்டு மூணுன்னு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சுட்டு விற்க விற்க போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. குட்டீஸ்க்கெலாம் நீங்கள் உருளைக்கிழங்க வறுத்து இல்லை குருமாலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி சப்பாத்தியாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.